சில சூழ்நிலைகளை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மளால முடியாத பொழுது கர்த்தர் சொல்லுகின்றது, சிறுமைப்பட்டவர்களை தூக்கி இருதயத்தை ஸ்திரப்படுத்துகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நாம கேட்கின்ற கேள்வி, கடவுளே நான் ஜெபிக்கிறேன், ஆனா நீங்க இவ்வளவு தூரத்துல இருக்கீங்களே, நீங்க சைலண்டா இருக்கீங்களே, ஏதாவது செய்யுங்க கர்த்தாவே என்று சொல்லி நாம ஜெபிக்கின்ற காரியங்கள், நாம பேசுகின்ற காரியங்கள் உண்டு. அதே போலதான் பத்தாவது சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தாவே ஏன் தூரத்துல நிற்கிறீர், ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் என் ஏன் மறைந்திருக்கிறீர்? ஏன் தூரமா இருக்கீங்க, ஏன் மறைஞ்சிருக்கீங்க கர்த்தாவே, என் கிட்ட வாங்கலேன் என்று சொல்லி கேட்கின்ற கேள்வி. நாம கூட இந்த சமயத்துல இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் போது நாம சொல்லலாம், ஏன் கடவுளே நீங்க இவ்வளவு தூரமா இருக்கீங்க, ஏன் கடவுளே நீங்க எனக்கு மறைஞ்சிருக்கீங்க, என் பக்கத்துல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று சொல்லி நமக்குள்ள பேசுகின்றது. இது அவ்விசுவாசம் இல்ல, விசுவாசம் தான். ஆனா விசுவாசம் எப்படி இருக்குன்னா நம்ம பேசுகின்ற காரியங்கள்ல இருக்கு. ஆண்டவரே நீங்க என் பக்கத்துல வந்தா இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு விடுதலை வந்துருமே, இந்த சூழ்நிலை மாறிடுமே என்று சொல்லி இதையெல்லாம் சொல்லிட்டு அந்த அதிகாரத்தின் கடைசி வசனத்திலே, கடைசி இரண்டு வசனத்திலே சொல்லுகிறார். பதினேழாவது வசனத்திலே, கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் என்று சொல்லி. அதே அதிகாரம் தான். ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறார், முடிவிலே பதிலை கொடுக்கிறார். இதுதான் இந்த சங்கீதங்களிலே நாம் பல இடங்களிலே பார்க்க முடியும். ஒரு கேள்வியோடு ஆரம்பிப்பார், அதுவே போக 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 தன்னைத்தானே தேற்றி அதற்கு ஒரு பதிலையும் கொடுத்து விடுவார். பதிலை பார்க்கும்போது சிறும சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதல், நீங்க வந்து தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு நீங்க வேஸ்ட்ன்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வச்ச இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க கண் முன்பாக உங்களை உயர்த்துவார். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். அவங்க ரொம்ப ஹார்ட் வீக்கா ஆயிடுச்சுங்க, ரொம்ப அப்படியே படபடத்து இருக்கிறாங்க, ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. ஆனா அவங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு கேட்கலாம் நாம, நீங்க ஏன் தூரமா இருக்கீங்க ஆண்டவரே, நீங்க ஏன் மறைவா இருக்கீங்கன்னு. ஆண்டவர் ஆனா தூரமாவும் இல்ல மறைவாவும் இல்ல, ஆண்டவர் உறங்காமல் நம்மோடு கூட தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். சில சூழ்நிலைகளை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மளால முடியாத பொழுது கர்த்தர் சொல்லுகின்றது, சிறுமைப்பட்டவர்களை தூக்கி இருதயத்தை ஸ்திரப்படுத்துகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட நாம் சிறுமைப்பட்டு இருந்தாலும் இதயத்திலே பலவீனத்தோடு இருந்தாலும் கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர் தூரமாய் இருப்பதில்லை, மறைந்திருப்பதில்லை என்ற ஒரு சத்தியத்தோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி சிறுமைப்பட்டவர்களாகிய எங்களை கர்த்தாவே எங்களுக்கு மறைவாகவும் எங்களுக்கு தூரமாயும் இராமல் எங்கள் பக்கத்திலே இருந்து எங்கள் வாழ்வை நீ ஸ்திரப்படுத்தி கொண்டு இருக்கிறபடினாலே, சீர்படுத்தி கொண்டு இருக்கிறபடினாலே நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.